Kovai Avinashi சாலை உப்பலிப்பாளையம் முதல் கோல்டு வின்ஸ் வரை கட்டப்பட்டுள்ள 10.1 கிலோமீட்டர் தூர உயர்மட்ட மேம்பாலம் வரும் அக்டோபர் 9ஆம் தேதி முதல் மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட உள்ளது. கோவை அவினாசி சாலை உப்பளிப்பாளையத்திலிருந்து கோல்டு வின்ஸ் வரை உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படும் என கடந்த 2020ஆம் ஆண்டில் அப்போதைய முதல்வர் பழனிசாமி அறிவித்தார். அவரது ஆட்சிக் காலத்திலேயே பணிகள் துவங்கி நடந்து வந்தது. 4 வழி பாதையான பாலத்தின் கட்டுமான பணி 50% நிறைவடைந்திருந்தது. 2021இல் பொறுப்பேற்ற திமுக அரசு மேம்பாலத்தை 5.1 கிலோமீட்டர் தூரத்துக்கு நீட்டித்து உத்தரவிட்டது. இதற்கான பணி இதுவரை துவங்கவில்லை. ஏற்கனவே துவக்கப்பட்ட 10.1 கிலோமீட்டர் தூர உயர்மட்ட பாலப்பணி 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் முடியும் என எதிர்பார்க்கப்பட்டது. பாதாள சாக்கடை, குடிநீர் குழாய், மின் புதைவடம், தொலைத்தொடர்பு வடம், இணைய தொடர்பு கேபிள்கள் பூமியினுள் பதிக்கப்பட்டிருந்ததால் அதன் இணைப்புகளை துண்டித்து மீண்டும் இணைக்க காலதாமதம் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகள் வசதிக்காக ஹோப் காலேஜ், நவ இந்தியா, அண்ணா சிலை விமான நிலையம் ஆகிய இடங்களில் ஏறுதளம் மற்றும் இறங்குதளம் அமைக்கப்பட்டுள்ளது. 10.1 கிலோமீட்டர் தூரம் மற்றும் 17.25 மீட்டர் அகலம் கொண்ட இந்த உயர்மட்ட மேம்பாலம் மொத்தம் 1791 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இதில் தூண்களின் எண்ணிக்கை 305, போர்வெல் எண்ணிக்கை 120, மின் விளக்குகள் 610 மற்றும் 6100 டன் தாங்கும் திறன் கொண்ட சிறப்பம்சமாகும். மேலும் இப்பணியில் சிவில் இன்ஜினியர்கள் 100 பேரும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்கள் 50 பேரும் பணியாற்றியுள்ளனர். இத்தகைய சிறப்புமிக்க மேம்பாலம் அடுத்த மாதம் முதல் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட உள்ளது மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வேலு, கலெக்டர் பவன்குமார், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சமீபத்தில் ஆய்வு மேற்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து கோட்ட பொறியாளர் சமுத்திரக்கனி கூறுகையில், தமிழகத்தின் மிக நீண்ட தூர பாலமாக கோவை அவிநாசி சாலை மேம்பாலம் அமைந்துள்ளது. மேம்பால பணிகள் இம்மாத இறுதியில் நிறைவடையும். தற்போது விளக்குகள் பொருத்தும் பணி நடக்கிறது. இன்னும் 2 வாரங்களில் பாலத்தில் வாகனங்களை இயக்கி சோதனை நடத்தப்படும் என்றார்.
இப்போ நம்ம சீஃப் மினிஸ்டர் வந்து 9th October வந்து நம்மளோட flyover opening செரமனி டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார். இந்த flyover வந்து நம்ம கோயம்புத்தூரோட ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு. இந்த 10.1 கிலோமீட்டர் flyover வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கோவிட் காலத்தில் ஆரம்பித்து நிறையா அந்த டைமில் வந்து ஸ்லோ பண்ண முடிஞ்சது. Because அந்த டைமில் ஆளுங்க ஒர்க் பண்ண முடியல. பட் என்னென்னா இப்போ 320 தூண்கள், அது பிரம்மாண்டமாக 10.1 கிலோமீட்டர்ஸில் எத்தனையோ இன்ஜினியர்ஸ், எத்தனையோ பீப்புளோட 24 ஹவர்ஸ் அவங்க ஒர்க் பண்ணி இந்த 5 இயர்ஸில் அந்த flyover வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நமக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்க போது அந்த ரோடை நம்பி இருக்கிற நிறைய பிஸ்னஸஸ் வந்து நிறைய டெவலப் ஆகும். ஏன்னா நீங்கள் வந்து ஃப்ளைஓவரில் சிட்டிலேருந்து வெளியே போகிறது 10 மினிட்ஸில் வெளியே போயிடலாம். நீங்கள் இங்கே உப்பிலிப்பாளையத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே கேஎம்சிஹெச் கிட்ட இறங்கி திருப்பி அது மேலே ஏறி நீலாம்பூர் வரைக்கும் அடுத்த flyover அவங்க பண்ண போகிறாங்க. அந்த அடுத்த ப்ராஜெக்டுக்கான அப்ரூவலும் கொடுத்துட்டாரு சீஃப் மினிஸ்டர் லாஸ்ட் நவம்பர்லேயே. பட் அதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம நல்ல யூட்டிலைசேஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நிறையா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் போகிறதுக்கு, industries போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ் ஆகும். வந்து இந்த கோயம்புத்தூர் விட்டு வெளியே போனால் அவங்களுக்கு கனெக்டிவிட்டி டு the city வந்து ஈஸியராக இருக்கும். இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆர் அதுக்கு வேணுங்கிற ஒர்க்குக்கு போகிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கனெக்ஷனாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். அண்ட் இது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு road, ரெண்டு சைடு ஆஃப் the flyover இல் வந்து கமர்ஷியல் டெவலப்மெண்ட்ஸ் வந்து நல்லா வரும். இதில் நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் இந்த flyover இல் சொல்லப்போனால், இதில் வந்து இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரெயின் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி I think 120 rain pits வந்து போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய ஸ்டெப்பு. இது வந்து அதாவது ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணியிருக்காங்க. க்ரீன் ஸ்பேஸுக்கு வந்து நம்ம கீழே ஃபுல்லாகவுமே வந்து ட்ரீஸ் வச்சு எல்லாமே வந்து இப்போ சின்ன ட்ரீஸ், அதாவது அந்த இடத்துக்கு இது பண்ணுற மாதிரி ட்ரீஸ் வச்சுருக்காங்க. ஸோ மேலேயும் வந்து பாட்ஸ் மூலியமாக வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல லைட்டிங் கொடுத்து இந்த flyover வந்து ஒரு 4 அப் ரேம்ப்பு, 4 டவுன் ரேம்ப்பு. ஸோ சிட்டியிலேருந்து எங்கே வேணாலும் மேலே ஏறிக்கலாம் இறங்கிக்கலாங்கிற ஒரு அந்த 10 கிலோமீட்டர்ஸில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே வந்து ரொம்ப நம்ம அதாவது இதை வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க கோயம்புத்தூர்காரங்களோட எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம ரொம்ப போற்றப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த லேண்டை வந்து அவங்க இந்த ஒரு சிட்டியோட டெவலப்மெண்ட்டுக்காக கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே கொடிசியா சார்பாக நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய மனசு வேணும், அவங்க அந்த லேண்டு டெவலப்மெண்ட் வந்து நம்மளோட சிட்டியோட டெவலப்மெண்ட்டுக்கு போகுதுங்கிறது வந்து. ஸோ இது கொடுத்தவங்க வந்து இண்டிவிஜுவல்ஸாக இருக்கலாம், இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கலாம், யார் வேணா இண்டஸ்ட்ரியாகவும் இருக்கலாம். ஸோ அவங்க எல்லாத்தையுமே நான் thank பண்ணிக்கிறேன் இதோட என்னோட எல்லாத்தோட சார்பாக, கோயம்புத்தூர் மக்களோட சார்பாக. மெயினாக வந்து பார்க்க வேண்டியது வந்து என்னென்னா, ரெசிடென்ஷியல் வந்து இனிமேல் வந்து அவுட்டரில் டெவலப்பாக இருக்கான்னு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் இண்டஸ்ட்ரி சொன்னேன், நிறையா வந்து போயிட்டு வரேன். அதே மாதிரி ரெசிடென்ஷியலும் வெளியே டெவலப் ஆகும். ஏன்னா மக்களுக்கு வந்து என்னென்னா அந்த கனெக்டிங் தான். நம்ம கோயம்புத்தூருக்குள்ள சிட்டிக்குள்ளேயே ஏன் இருக்கோம்னா அந்த ஸ்கூல்ஸு காலேஜஸோட கனெக்ஷனுக்கு தான் இருக்கும். இப்போ இது வந்து கோயம்புத்தூர் சிட்டிலேருந்து சீக்கிரமாக வெளியே போனால் ரெசிடென்ஷியல்ஸும் வெளியே இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த 10.1 கிலோமீட்டர்ஸுங்கிறது வந்து பல பிஸ்னஸை வந்து ஊக்குவிக்கும், பல பேர்த்துக்கு அது வந்து இன்னும் அதிகமாக ப்ராஃபிட் அடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுக்கு க்ளோஸ் டு 1800 crores இதுக்காக ஃபண்ட் அலாட் பண்ணி ப்ராப்பராக பிளான் பண்ணி எக்ஸிக்யூஷன் டைம் வந்து பர்ஃபெக்டாக முடிச்சு இப்போ நமக்கு இப்போதான் வந்து அந்த ரயில்வே கனெக்டிங் வந்து ஓப் காலேஜில் வந்து ஒரு 2 மந்த்ஸுக்கு முன்னாடி போட்டாங்க. ஸோ அது போட்ட உடனே அந்த ஒர்க்கு முடிஞ்சது. ஃபைனல் ஸ்டே எங்களுக்கு டேட்டு கேட்டோன்னே எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட், இந்த 9th October எப்போ வரும், அதுக்கு எப்போ அந்த flyover மேலே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. ப்ளஸ் அதர் அன்கம்ப்ளீட்டட் ராம்ஸ் வேலையும் முடிஞ்சதுன்னா இது ஃபுல்லி ஆப்ரேஷனலாக வந்துடும். நெக்ஸ்ட் ஸ்டேஜில் வர flyover வந்து ஃப்ரம் KMCH to Neelambur வந்து நமக்கு அந்த வேலையை எடுத்து கம்ப்ளீட் பண்ணுற போது நமக்கு ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் இன்னொரு 2-3 இயர்ஸில் முடிஞ்சிடும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டி வந்து Coimbatore is growing and we are always நம்ம வந்து எல்லாருமே ரொம்ப இதாக இருப்போம், ஒரு இன்க்ளூசிவாக இருப்போம். ஸோ நல்ல ஒரு இதாக இருக்க போகுது. கோயம்புத்தூருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்க போகுது இந்த 10.1 கிலோமீட்டர் flyover. இதுக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு நான் என்னோட சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.